தொண்டாமுத்தூர் அருகே தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள் மாடுகளுக்கு வைத்திருந்த தவிடை சாப்பிட்டு விட்டு சென்றன. கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தொண்டாமுத்தூர், மருதமலை, தடாகம், நரசீபுரம் பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. வனவிலங்குகள் அடிக்கடி அப்பகுதிகளில் உணவு, தண்ணீரை தேடி வருகின்றன. அவ்வாறு வரும் யானைகள் வீடுகள், ரேஷன் கடைகள், உணவுப் பொருட்கள் இருக்கும் இடங்கள், விளைநிலங்களை சேதப்படுத்தி செல்கின்றன. வனத்துறையினரும் பல்வேறு குழுக்கள் அமைத்து கண்காணித்து உடனடியாக அதனை வனப்பகுதிக்குள் விரட்டியும் வருகின்றனர். இந்நிலையில் தொண்டாமுத்தூர் அருகே கெம்பனூரில் உள்ள விவசாயி கதிரவன் தனது தோட்டத்திற்கு நள்ளிரவு வந்த இரண்டு காட்டு யானைகள் மாட்டுக் கொட்டகையில் அறையில் மாடுகளுக்கு வைத்திருந்த தவிடு மூட்டையை சாப்பிட்டு சென்றுள்ளன. அறையின் கதவை உடைத்து தவிடு மூட்டையோடு சாப்பிட்டு சென்றுள்ளன. நல்ல வாய்ப்பாக மாட்டுக் கொட்டகையில் இருந்த மாடுகளை எதுவும் செய்யாமல் சென்றுள்ளன. இதனை விவசாயி கதிரவன் செல்போனில் வீடியோ பதிவு செய்து தற்பொழுது வெளியிட்டுள்ளார். மேலும் இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அங்கு வந்த வனத்துறையினர் காட்டு யானைகளை இரவோடு இரவாக வனப்பகுதிக்குள் விரட்டியுள்ளனர்.